Welcome and welcome back to our channel. நம்ம channel SBI information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் ரீசெண்டாக என்னென்ன அப்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், எஸ்பிஓட ஓல்டு மெம்பர்ஸ் ஒரு சில பேருக்கு உங்களோட ப்ரொஃபைலில் உங்களோட மொபைல் நம்பருக்கு பதிலாக 6161 அப்படின்ற நம்பர் வந்து ஆல்ரெடி இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பரை வந்து உங்களுக்கு எடிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் தாராளமாக இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அகைன் ரீஃபண்டபிள் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு பேட்ச் 1 பேட்ச் 2 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிவிட்டு யார் யாருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை Sbo நோட்டீஸ் போர்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீஃபண்டபிள் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்க கண்டிப்பாக அதில் போய்ட்டு செக் பண்ணுங்கள். உங்களோட நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி போட்டு செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்டபிள் வந்திருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிடும். அந்த லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள், அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுக்கும். அப்படி ஒரு வேளை ரிசீவ் ஆகலை, பட் அந்த லிஸ்ட்டில் வந்து உங்களோட நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இம்மிடியட்டாக எஸ்பிஓக்கு ஒரு மெயில் கொடுக்கணும். sbotvm@gmail.comக்கு உங்களோட name, staff ID and bank statement கொடுங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து எடுக்க முடியல அப்படின்னா உங்களோட பேங்க் பாஸ்புக்கை வந்து என்டர் பண்ணி நீங்கள் அந்த பேஜை கூட ஃபோட்டோ எடுத்து மெயில் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை அட்டாச் பண்ணி மெயில் சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு குயிக்காக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அது மூலமாக உங்களோட ரீஃபண்டபிளை நீங்கள் குயிக்காக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபிள் அக்செப்டட் மெயில் வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்காக இன்னையிலேருந்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து உங்களோட மெயில் ஐடியை செக் பண்ணுங்கள், ரீஃபண்டபிள் கொடுத்த ரெக்வஸ்ட் வந்து கொடுத்தவங்க மட்டும். ஸோ உங்களுக்கு மெயில் வந்து ரிசீவ் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இம்மிடியேட்டாக அந்த ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சைன் பண்ணி திரும்ப வந்து எஸ்பிஓக்கு ரிப்ளை மெயில் வந்து பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட அமௌண்ட் வந்து குயிக்காக வந்து கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓவில் ரீஃபண்டபிள் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 18% வந்து டேக்ஸ் பிடிச்சி மீதி அமௌண்ட்டு தான் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து க்ரெடிட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எதனால் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம எஸ்பிஓக்கு வந்து பே பண்ண அமௌண்ட்டுக்கெலாம் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து டிடிஎஸ் வந்து பே பண்ண போகிறாங்க. அந்த ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓவில் இப்போ வரைக்கும் இருக்கிற சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து Sbo குயிக்காக வந்து கிளியர் பண்ணி தர போகிறாங்க. அதுக்கான அப்டேஷன் பார்த்திங்கன்னா டே பை டே வந்து நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி SBO information plus general useful இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு ஜென்ரல் யூஸ்ஃபுல் வீடியோஸ் இல்லைனா Sbo பற்றின ஏதாவது ஒரு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்காக வந்து மேக் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Welcome and welcome back to our channel. நம்ம சேனல் Sbo information.